அனைவருக்கும் வணக்கம். முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GD Ratchagan series வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புறோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜிகேல ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து போட்டுட்டோம். ஸோ இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 வீடியோஸ் வந்து பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த வாரத்துக்கான வீடியோஸ் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Who among the following person was the first Indian musician ever to be awarded the Bharat Ratna? கீழ்கண்டவர்களில் பாரத ரத்னா விருது பெற்ற இந்தியாவின் முதல் இசை கலைஞர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாரத ரத்னா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் ஒரு குடிமகனுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்த விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1954ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த வருஷம்? 1954ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அறிவிப்பாங்க. மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் ஸோ இந்த பாரத ரத்னாவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருதுகளையும் வந்து அதாவது பத்ம விருதுகளையும் பாரத ரத்னா விருதையும் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ குடியரசு தினத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அறிவிப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் அறிவிப்பாங்க. அதை மார்ச் ஏப்ரல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவார். ஓகேவா? ஸோ அந்த வகையில ஸோ இசை கலைஞராக இருந்து முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது வாங்கினவங்க யாரு அப்படின்ற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த மதுரை சண்முக வடிவு சுப்பலட்சுமி அப்படின்றவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. என்ன சார் பேரே புதுசாக சொல்றீங்க அப்படின்னு, நாங்கள் MS Subbulakshmi தானே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த எம்எஸ்க்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா வந்து மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. அவங்க எந்த வருஷம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1998ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க பாரத ரத்னா வாங்கின முதல் இசைக்கலைஞர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிலிப்பைன்ஸ்ல கொடுக்கக்கூடிய ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படும் ராமன் மகசேசே விருதையும் வாங்கின முதல் இந்திய இசைக்கலைஞரும் இவங்க தான். ஓகேங்களா? ஸோ அப்போ பாரத ரத்னா வாங்கின முதல் இந்தியன் மியூசிஷியன் அப்படின்னு கேட்டாலுமே சரி, அதே மாதிரி ராமன் மகசேசே விருதை வாங்கிய வந்து முதல் இந்திய மியூசிஷியன் அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுமே யார் தான் ஆன்சர் அப்படின்னா வந்து MS Subbulakshmi தான். ஓகேங்களா? இந்த ராமன் மகசேசே விருது எந்த வருஷம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ 1974ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பாரத ரத்னா ஆரம்பிச்ச வருடம் 1954. ஸோ இவங்க எப்போ வாங்கியிருக்காங்க? 1998ல வாங்கியிருக்காங்க. இவங்க ராமன் மகசேசே விருது, ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கக்கூடிய ராமன் மகசேசே விருது எந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்னா 1974ல வாங்கியிருக்காங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஓகேவா? MS Subbulakshmi. Okay sir, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Dash describe the idea of evolution in his book The Origin of Species. பரிணாம வளர்ச்சியின் கருத்தை இனங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தில் விவரிக்கிறவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். ஸோ இதை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சார்லஸ் டார்வின் அவர்கள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதை எந்த வருஷம் வெளியிட்டிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 1859 வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ சார்லஸ் டார்வின் அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனங்களின் தோற்றம் என்ற புத்தகத்தை எழுதினார். ஓகேவா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எட்வர்ட் ஜென்னர் அப்படின்றவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா வந்து ஸோ எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இப்போ பொருளாதாரத்தினுடைய தந்தையாக யார் இருக்காங்க அப்படின்னா வந்து ஆடம் ஸ்மித் இருக்காங்க. அந்த மாதிரி அரசியல் அறிவியலின் தந்தை என்று யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிஸ்டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் பிரவுன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயாலஜியில் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கார். ஸோ அவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே சார்லஸ் டார்வின். ஸோ நெக்ஸ்ட் மூணாவது ரொம்ப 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 முக்கியமான ஒரு question. Which among the following is the highest dam in the India? ஓகேங்களா? பின்வருவற்றில் இந்தியாவின் மிக உயரமான அணை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஹையஸ்ட் டேம் அப்படின்னு கேட்டாலும் சரி, அதே மாதிரி டாலஸ்ட் டேம் அப்படின்னு கேட்டாலும் சரி. ஓகேங்களா? என்னது டாலஸ்ட்? ஸோ டாலஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயரமான அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆன்சர் தான். என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெக்ரி டேம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த தெக்ரி டேம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரகாண்ட்ல இருக்கு. ஸோ எந்த ஆறுல கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிரதி அப்படின்ற ஒரு ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்தியாவில ஹையஸ்ட் டேம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ரி டேம். இதே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ரி டேம் வந்து உலக அளவில் எத்தனாவது ஹையஸ்ட் டேம் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து 12வது ஹையஸ்ட் டேம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் ஃபர்ஸ்ட், உலக அளவில் எத்தனாவது அப்படின்னா வந்து 12வது highest dam. So Tehri dam எந்த ஆறுல இருக்கு? பாகிரதி ஆறுல இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல வந்து இருக்கு. ஓகேங்களா? அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தெகிரி அணை. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நாலாவது, the temple at Khajuraho were built during which dynasty? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஜுராஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கஜுராஹோவுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்து கோயிலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமண கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அமைந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஜுராஹோ கோயில். ஓகேங்களா? என்னது? இந்து கோயிலும் இருக்கும், சமண கோயில், சமணம்னா ஜெயின் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒருங்கே அமையப்பட்ட ஒரு கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஜுராஹோ கோயில். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய தலமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து 1986ல என்ன பண்ணாங்கன்னா இந்த கஜுராஹோ கோயிலை யுனெஸ்கோவினுடைய பாரம்பரிய தலமாக அறிவிச்சாங்க. இது யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சண்டேலா வம்சம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. அப்ப நாலாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே சண்டேலா டைனஸ்டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது. ஸோ அஞ்சாவது பாருங்க, which among the following is the highest peak in India? பின் வருவனவற்றில் இந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஷின்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையாக வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உலகத்தினுடைய உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து மவுண்ட் எவரெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இது எத்தனை மீட்டர் உயரம் உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 8849 மீட்டர் உயரம் உடையது. ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து K2 Karakoram அப்படின்னு சொல்லுவாங்க. இது 8611 மீட்டர் உடையது. எவ்வளோ? 8611 மீட்டர் உடையது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்னிந்தியாவினுடைய மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஆனைமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனைமுடி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனைமலையில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2695 மீட்டர் உயரம் உடையது. ஓகே, ஸோ அப்போ உலகத்துக்கு மவுண்ட் எவரெஸ்ட், இந்தியாவுக்கு K2, தென்னிந்தியாவுக்கு ஆனைமுடி. ஆனைமுடி எதுல இருக்கு? ஆனைமலையில இருக்கு. ஸோ தமிழகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது உயரமான சிகரம் அப்படின்னா வந்து தொட்டபெட்டா. இது 2637 மீட்டர் உயரம் உடையது. ஓகேவா? அப்போ ஸோ அஞ்சாவது கொஸ்டின்ல நமக்கு கேட்டிருக்கிறது highest peak in India. Answer வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகின் மிக உயரமான சிகரம்னு கேட்டாங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட், தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம்னு கேட்டாங்கன்னா வந்து ஆனைமுடி. ஸோ ஆனைமுடி ஆனைமலையில் இருக்கு. ஸோ தமிழகத்தின் உயரமான சிகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து தொட்டபெட்டா. ஓகேவா? அப்போ அஞ்சாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது, the Jain temple at Pattadakal was built by dash அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஜெயின் டெம்பிள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாரால் கட்டப்பட்டது அப்படின்னா வந்து ராஷ்டிரகூடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியது. ஓகே, இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டடக்கல் கோயில். அது ராஷ்டிரகூடர்களால் கட்டியது. அப்போ ஆறாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது, which among the following is the largest animal fair in India? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மெத்தட் இருக்கு. டைரக்ட் ஆன்சர் பண்ணலாம். என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்றேன். இங்க ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்களேன். Option A, option B, option C, option D. ஓகேவா? So option A, C, B எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான் இருக்கு. ஒண்ணுத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் இருக்கு. அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆன்சரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒண்ணுமே தெரியல, மூணு கொஸ்டின் ஒரே மாதிரி இருக்கு, மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கு, ஒரு ஆப்ஷன் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னா வந்து தெரியாத சமயத்துல மேக்ஸிமம் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 90% வந்து சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ எது மட்டும் வித்தியாசமா இருக்கு அப்படின்னா வந்து சோன்பூர் பீகார் தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. ஓகேங்களா? ஆன்சரும் அதே தான். இந்தியாவுடைய மிகப்பெரிய விலங்கு கண்காட்சி எங்க இருக்கு நடக்குது அப்படின்னா வந்து சோன்பூர் பீகார்ல நடக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நடக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2ல இருந்து 2.5 லட்சம் விலங்குகளை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விற்கிறாங்க. அதே மாதிரி வந்து சேல் பண்றாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு விலங்கு சந்தை. ஓகேங்களா? விலங்கு கண்காட்சி அப்படின்றத கூட வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு சந்தை. ஓகே, நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு வாரத்துல ஒரு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விலங்கு கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடக்குதுன்னா சோன்பூர் பீகார்ல நடக்குது. இப்போ நடந்துட்டு இருக்கு, நவம்பர் டு டிசம்பர்ல நடக்குது. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, which among the following is the largest cave temple in India? ஓகேவா? இந்தியாவின் மிகப்பெரிய குகை கோயில் எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஸோ என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கைலாஷ் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கோயில்? ஸோ கைலாஷ் கோயில். இந்த கைலாஷ் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்காபாத் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கு. அவுரங்காபாத் எங்க சார் இருக்கு அப்படின்னா வந்து மகாராஷ்டிரால இருக்கு. ஓகேவா? ஸோ இதை கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிருஷ்ணா ஒன் அப்படின்ற ஒரு அரசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாரு. யாரு? கிருஷ்ணா ஒன். ஓகேவா? கிருஷ்ணா ஒன் அப்படின்ற ஒரு அரசர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசர்களால் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஷ்டிரகூட அரசர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கைலாஷ் டெம்பிள். ஓகேவா? ஸோ அப்போ largest cave temple in India அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து கைலாஷ் டெம்பிள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொனார்க் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால வந்து இருக்கு. ஜெகநாத் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னாலும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசால தான் இருக்கு. அமர்நாத் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது காஷ்மீர்ல இருக்கு. எங்க இருக்கு? காஷ்மீர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ கைலாஷ் டெம்பிள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரால இருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது, so which among the following is the largest fresh water lake in India? பின்வருவற்றில் இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ நன்னீர் நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரிகள் இருக்கு. ஸோ அந்த ஏரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிப்பதற்கான ஏற்ற ஏரியாக இருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரி நன்னீர் ஏரி, இதை வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கலாம். அது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. ஸோ ஜம்மு காஷ்மீர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலார் ஏரி அப்படின்ற ஒரு ஏரி இருக்கு. ஸோ அந்த ஏரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஏரி மட்டும் கிடையாது, நன்னீர் ஏரி மட்டும் இல்லாம சவுத் ஏசியா, தென் ஆசியாவினுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரியாகவும் இது வந்து பார்த்தீங்கன்னா வழங்குகிறது. ஸோ இது எந்த ஆற்றங்கரையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜீலம் நதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜீலம் ரிவர் ஹிஸ்டரியில் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ஜீலம் நதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த நதியில இருக்கக்கூடிய ஒரு லேக் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உலார் லேக். அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சி உலார் லேக். நெக்ஸ்ட் பத்தாவது, Doctor APJ Abdul Kalam, famous Indian scientist, autobiography is known as dash. So doctor APJ Abdul Kalam பிரபல இந்திய விஞ்ஞானியின் சுயசரிதை என அழைக்கப்படுகிறது. டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏபிஜே அப்துல் கலாம் நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவராக மாறியவர். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் அப்துல் கலாம் மட்டும் தான் தெரியும். அந்த ஏபிஜேக்கு என்ன ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த ஏபிஜே உடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னா அவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிஜே உடைய ஃபுல் ஃபார்ம். ஓகேவா? ஸோ இவர் வந்து ராமேஸ்வரத்தை சார்ந்தவர். ஸோ இந்தியாவினுடைய 11வது குடியரசுத் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியவர். ஓகேங்களா? ஸோ 2002ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2007 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ஓகேவா? அப்போ 11வது குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம், 12வது குடியரசுத் தலைவராக இருந்தவங்க பிரதிபா பாட்டீல், 13வது குடியரசுத் தலைவராக இருந்தவங்க பிரணாப் முகர்ஜி, 14வது குடியரசுத் தலைவராக இருந்தவங்க வந்து ராம்நாத் கோவிந்த். இப்போ 15வது குடியரசுத் தலைவராக இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திரௌபதி முர்மு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்னி சிறகுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சிறகுகள் சொல்லுவாங்க? அக்னி சிறகுகள், விங்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்ற ஒரு தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியிருக்கார். ஸோ இவர் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நூல்களை வந்து எழுதியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இவருடைய அளப்பரிய சாதனைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுத்து வந்து கௌரவிச்சிருக்காங்க. ஸோ எந்த வருஷம் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1997ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ 10வது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Bombay, wings of fire. So next 11வது, which among the following is the longest dam in India? இந்தியாவின் மிக நீளமான அணை எது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிராகுட் டேம் ஒடிசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஹிராகுட் டேம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் மட்டும் நீளமான அணை மட்டும் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக நீளமான அணை தான் ஹிராகுட் அணை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஆறுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாநதி ஆறுல இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆப்ஷன்லேயே பாருங்க, தெஹ்ரி டேம் எங்க இருக்கு? உத்தரகாண்ட்ல இருக்கு. ஹிராகுட் டேம் எங்க இருக்கு? ஒடிசால இருக்கு. So tallest dam in India அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து அதுக்கு ஆன்சர் வந்து தெஹ்ரி டேம். அது எங்க இருக்கு? உத்தரகாண்ட்ல இருக்கு. அது எந்த ஆறுனா பாகீரதி ஆறு. அதே மாதிரி லாங்கஸ்ட், லாங்னா வந்து பார்த்தீங்கன்னா லென்த், லென்த்தா இருக்கக்கூடிய ஆறு இந்தியாவில மட்டும் கிடையாது, உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிராகுட் அணை. அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசால இருக்கு. எந்த ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்கன்னா வந்து மகாநதி ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க. இப்போ 11வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Bombay. So largest dam in the world அப்படின்னு கேட்டாங்கன்னா கூட வந்து ஹிராகுட் தான். ஸோ நெக்ஸ்ட் 12வது பாருங்க, which among the following is the longest river in India? ஓகேவா? ஸோ லாங்கஸ்ட் ரிவர் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கங்கா தான். கங்கா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2525 கிலோமீட்டர் நீளம் உடையது. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்துட்டோம். ஸோ உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக நீளமான ஆறு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நைல். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6550 கிலோமீட்டர் நீளம் உடையது. எவ்வளோ? 6500, சாரி, 6650 கிலோமீட்டர் நீளம் உடையது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீளமான ஆறு உலகத்துல அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து நைலு. அகலமான ஆறு லார்ஜஸ்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அமேசான். புரியுதுங்களா? ஸோ இந்தியாவினுடைய நீளமான ஆறு கங்கா, அதே மாதிரி உலகத்தினுடைய நீளமான ஆறு அப்படின்றது நைலு. அதே மாதிரி உலகத்தின் அகலமான ஆறு லார்ஜஸ்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து அமேசான் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோதாவரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய ஸோ ஐந்தாவது மிகப்பெரிய ஆறு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து அது வந்து கோதாவரி. ஓகேவா? ஸோ இந்த கங்கை நதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய தேசிய ஆறாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ எந்த வருஷம் அங்கீகரிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2008ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நேஷனல் ரிவர் கங்காவா வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படி கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். எந்த வருஷம் அப்படின்னா வந்து 2008. அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A Ganga 2525 kilometre. So next 13வது, Arthashastra was written by. ஓகேங்களா? ஸோ அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகம் எழுதியவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாணக்கியர் அப்படின்ற ஒரு இருந்திருப்பார். ஓகேங்களா? இந்த சாணக்கியருடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விஷ்ணு குப்தர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சன். ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மௌரிய வம்சம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ மௌரிய வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சந்திரகுப்த மௌரியர். ஸோ அவர்களுடைய அரசவையில வந்து பார்த்தீங்கன்னா இருந்த முக்கியமான ஒரு அமைச்சர் தான் யார் அப்படின்னா வந்து சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய வம்சம் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ரொம்ப ஐடியாஸ் கொடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாணக்கியர் தான். அவர் எழுதிய புத்தகம் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து அர்த்த சாஸ்திரம். 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. நெக்ஸ்ட் 14வது, which among the following is the longest national highway in India? ஓகேங்களா? ஸோ நேஷனல் ஹைவே அப்படின்னா வந்து தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி ஆன்சர் கேட்டாங்கன்னா வந்து NH7 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த NH7 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பேர் மாத்திட்டாங்க. ஓகேங்களா? அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NH44 அப்படின்ட்டு வந்து மாத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கன்னியாகுமரியை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக நீளமான வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையாக இருக்குது. ஓகேங்களா? பிஃபோர் NH7 ப்ரெசென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அது NH44 அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி NH44. Next 15வது, a life of the genius the man who knew infinity is a biography of Indian mathematician dash. ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தை எழுதிய இந்திய கணிதவியலாளர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டாங்க. யாருன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஸோ நமக்கு நல்லா தெரிஞ்சவர் யார் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ராமானுஜம் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ இந்த புத்தகத்தினுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு இந்த புத்தகத்துல எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கணிதத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு சாதனைகளை படைத்த ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்லலாம், தமிழன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C Srinivasa Ramanujan. Next 16, which among the following person is the first Indian to win Nobel Prize? ஓகேங்களா? ஸோ நோபல் பிரைஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு மிக்க ஒரு பரிசு அப்படின்றது வந்து சொல்லலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து ஆல்ஃபிரட் நோபல். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி இந்த நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்த நாட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வீடனில் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 துறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா?
5 துறைகளுக்கும் வந்து ஸ்வீடன் நாடும், ஒரு துறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நார்வே நாடும் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து நோபல் பரிசை வந்து பாத்தீங்கன்னா வழங்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த வருஷமும் 2023க்கான நோபல் பரிசை வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து தனியாக கிளாஸஸ்ல பார்ப்போம். இப்போ முதன் முதல்ல இந்தியாவினுடைய நோபல் பரிசை வாங்கினவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ எதற்காக வாங்கியிருக்காரு அப்படின்னா வந்து கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு புத்தகத்திற்காக வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கார். இவர் யாருக்கு எதற்காக வாங்கியிருக்காருன்னா இலக்கியத்திற்காக வாங்கியிருக்கார். கீதாஞ்சலி என்ற புத்தகத்திற்காக. அது வந்து பாத்தீங்கன்னா இலக்கியத்துல வரும். ஸோ இலக்கியத்திற்காக 1913ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ஓகேவா? ஸோ இவர் இந்தியாவில் மட்டும் இல்லாம ஆசியாவிலும் நோபல் பரிசு வாங்கிய முதல் நபர் யாருன்னு கேட்டாங்கன்னா அது கூட ரவீந்திரநாத் தாகூர் தான் ஆன்சர். அப்போ 16வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ. ஸோ நெக்ஸ்ட் 17வது, India struggle for independence is one of the notable book written by dash. So ரொம்ப ரொம்ப முக்கியமான சாரி புக்கு. ஸோ இந்தியாவின் சுதந்திர போராட்டம் என்பது யாருடைய புத்தகம் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யாருடைய புத்தகம் அப்படின்னா வந்து பிபின் சந்திரா. ஓகேங்களா? ஸோ யூபிஎஸ்சி படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த புத்தகத்தை ரொம்ப ரொம்ப விரும்பி வந்து படிப்பாங்க. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுதலைக்காக இந்தியா வந்து என்னென்ன போராடுச்சு அப்படின்றத வந்து தனிப்பட்ட முறையிலையும் சரி, அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கலாகவும் சரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருப்பாங்க. இப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் 18வது. ஸோ 18வது பாருங்க, which among the following person is the first president of Indian National Congress? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் இந்திய விடுதலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கிய ஒரு பொறுப்பாக இருந்தது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா வந்து 1885ல உருவாச்சு. ஸோ அதை உருவாக்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏஓ ஹியூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் சிவில் சர்வன்ட். ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ்காக ஒர்க் பண்ண ஒரு அரசாங்க அதிகாரி அப்படின்னு சொல்லலாம். இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வைஸ்ராயாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து லார்ட் டஃப்ரின் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருந்தார். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அதனுடைய கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் கூட்டுவாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா முதல் கூட்டத்தினுடைய தலைவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து WC Banerjee. யாரு? WC Banerjee. So எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1885ல நடந்திருக்கும். எங்க நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாம்பேல நடந்திருக்கும். ஸோ இதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 72 உறுப்பினர்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் 19வது ரொம்ப முக்கியமானது, Malgudi Days is a collection of short stories by dash. ஓகேங்களா? மால்குடி டேஸ் என்பது டேஷ் என்பவரின் சிறுகதையின் தொகுப்பு ஆகும் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்காங்க. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். ஸோ ரீசெண்டாக நடந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம்லேயும் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆர்கே நாராயண் அப்படின்ற ஒருத்தர் எழுதின புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மால்குடி டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆர்கே நாராயண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய புலமை பெற்றவர். ஓகேங்களா? ஸோ ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் நாவலாக எழுதுவார். ஸோ இவர் எழுதின இன்னொரு நாவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தி கைடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு புகழ் பெற்றவர். ஸோ அப்போ மால்குடி டேஸ் அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து RK Narayana. So next 20வது, which among the following person is the first British Governor General of India? இந்தியாவின் முதல் பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர்னர் ஆஃப் பெங்கால் அப்படின்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவை மாற்றுவாங்க. அந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைஸ்ராய் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு வந்து மாற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக மாற்றிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரை மாற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வில்லியம் பெண்டிங் அப்படின்றவரை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த வருஷம் அப்படின்னா வந்து 1833 வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பாங்க. அதே மாதிரி வைஸ்ராய் ஆஃப் இந்தியாவா வந்து பார்த்தீங்கன்னா யாரை மாத்திருப்பாங்கன்னா வந்து லார்ட் கேனிங் வந்து மாத்திருப்பாங்க. எந்த வருஷம்னா 1858 வந்து பார்த்தீங்கன்னா மாத்திருப்பாங்க. அதே மாதிரி லார்ட் மவுண்ட் பேட்டன் அப்படின்றவர் தான் நமக்கு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து சுதந்திரம் கொடுத்திருப்பார். அதே மாதிரி லார்ட் கர்சன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1905 நடைபெற்ற வங்க பிரிவினைக்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா வந்து லார்ட் கர்சன். அப்போ 20வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ லார்ட் வில்லியம் பெண்டிங். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 21வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. The Brihadeeswara temple at Thanjavur was built by dash. So ஓகேங்களா? ஸோ தஞ்சை பெரிய கோயிலை கட்டினது யாரு அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. யார் அப்படின்னா வந்து சோழர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினாங்க. ஸோ சோழர்கள் எந்த ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க அப்படின்னா வந்து காவிரி ஆற்றங்கரையில கட்டியிருக்காங்க. யார் கட்டினது அப்படின்னா வந்து ராஜராஜ சோழன் 1 வந்து கட்டியிருப்பாரு. எந்த வருஷம் கட்டியிருப்பாரு அப்படின்னா வந்து 1010 வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? ரீசெண்டாக 2010 வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான 1000வது ஆண்டு விழா வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கொண்டாடினோம். ஓகேங்களா? இதுக்கு பெரியுடைய கோயில், அதே ஒரு வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பெயர்கள் இருக்கு. ஆனாலும் உண்மையான பேர் எது அப்படின்னா பிரகதீஸ்வரர் கோயில். யார் கட்டினாங்க அப்படின்னா வந்து சோழர்கள் கட்டினாங்க. ஓகேங்களா? அதுலயும் குறிப்பா ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். சரி, நெக்ஸ்ட் 22வது, which among the following person is the first viceroy of India? ஓகேவா? ஸோ வைஸ்ராய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராணியின் பிரதிநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ 1857ஆம் ஆண்டு மிகப்பெரிய போர் ஒன்று நடந்திருக்கும். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வணிகம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் வந்து ஏற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சட்டத்தின்படி வந்து இந்தியாவை ஆட்சி செய்யறது யார் ஆட்சி செய்வாங்க அப்படின்னா வந்து ராணி தான் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய பிரதிநிதியாக இந்தியாவில் இருக்கிறவங்க தான் யாருன்னா வந்து வைஸ்ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தின்படி ஸோ இந்தியாவினுடைய முதல் வைஸ்ராயா மாறினவர் யார் அப்படின்னா வந்து லார்ட் கேனிங் வந்து மாறியிருப்பார். ஓகேவா? ஸோ கேனிங் பிரபு. ஸோ எந்த வருஷம் அப்படின்னா வந்து 1858 வந்து பார்த்தீங்கன்னா மாறியிருப்பார். அப்போ 22வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஸோ நெக்ஸ்ட் 23வது, Ace Against Odds is an autobiographical book by dash. ஓகேங்களா? ஏஸ் அகேன்ஸ்ட் ஆட்ஸ் என்பது யாருடைய சுயசரிதை அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சானியா மிர்சா அப்படின்றவங்களுடைய சுயசரிதை. ஓகேங்களா? ஸோ இதுலேயே பாருங்க, சச்சின் டெண்டுல்கர், ஓகேவா, அதே மாதிரி வந்து மேரிகோம், இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுயசரிதை எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய சுயசரிதை என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ 23வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. நெக்ஸ்ட் 24வது, Which among the following person is the first and last Indian to be Governor General of India? யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியாவுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து சுதந்திரம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து இந்தியாவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. யார் பண்றாங்க அப்படின்னா வந்து மவுண்ட் பேட்டன் ட்ரான்ஸ்ஃபர் பண்றார். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருந்தவர் யார் அப்படின்னா வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த சி ராஜகோபாலாச்சாரி தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அவர் தான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா இருந்த முதல் இந்தியன், அதே மாதிரி கடைசி இந்தியனாகவும் இருந்தவரும் அவர் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து அந்த கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படின்ற பதவியை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கடைசியா இருந்தவர் யார் அப்படின்னா வந்து சி ராஜகோபாலாச்சாரி. அப்போ 24வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி. ஸோ நெக்ஸ்ட் 25வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. United Nations was established in dash. ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்டது எப்போது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ இரண்டாம் உலகப் போர் 1939லேருந்து 45 வரைக்கும் நடந்துட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்வேறு இழப்புகள், நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பாங்க. ஸோ உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும், அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அமைப்பு ஒன்று வேண்டும் என்று ஸோ பிரிட்டிஷ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இன்னும் சில நாடுகள்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிய அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து 1945 அக்டோபர் 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் நியூயார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து உருவாக்கியிருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதற்கான அக்ரிமெண்ட் எங்க போட்டிருப்பாங்கன்னா சான் பிரான்சிஸ்கோல போட்டிருப்பாங்க. அக்ரிமெண்ட் போட்ட இடம் சான் பிரான்சிஸ்கோ, ஆனால் உருவான இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூயார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உருவாகியிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உலகத்துக்கு தேவையான நன்மைகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டுறது யார் அப்படின்னா வந்து யூஎன் தான். இப்போ நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம ஊர் நாட்டாம தலைவர் வருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து ஸோ அமெரிக்கா வராங்க. அமெரிக்காவுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎன். அமெரிக்கா கூட சொல்ல தேவையில்ல, அமெரிக்காவுக்கு முன்னாடியே வந்து நிற்கிறவங்க யார் அப்படின்னா வந்து யூஎன் தான் வருவாங்க. அவங்க எந்த வருஷம் உருவானாங்க அப்படின்னா வந்து 1945 அக்டோபர் 24. இந்த அக்டோபர் 24 என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐக்கிய நாடுகள் தினம் அப்படின்னு வந்து சொல்றோம். அப்போ 25வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பே. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கான 25 கொஸ்டின்ஸ். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வந்து வீடியோஸ் முழுசாக பார்க்கறது கிடையாது, பாதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க. ஸோ அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த கிளாஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படிச்சுட்டேன், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் ரீகால் அப்படின்றது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த நோட்ஸ் எல்லாம் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் லைக் இதை கேட்டு விட்டீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்ச கொஸ்டினாக இருந்தாலும் சொதப்பும். ஸோ அதனால் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.